நாடார் சமுதாயத்து இளைஞர்கள்லாம் கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க. எங்களுடைய சமூகத்தை இழிவாக படம் எடுத்திருக்கிறாரு, எங்க சமூக இளைஞர்கள் வந்து கூலிப்படைகளாக செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த திரைப்படத்துல சொல்லி இருக்கிறாரு. இதை வந்து நிறுத்தி கொள்ளணும் மாரி செல்வராஜ், இல்லைன்னா அவர் திருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கைகளை மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஹரிநாடார் அப்படிங்கிற நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர், அவரை தலைவர்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த நபர் விடுத்திருக்கிறாரு. உண்மையிலே இதுல வந்து உண்மை இருக்கா, எதனால இப்படி பேசுறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு சமூகத்திலையும் இந்த மாதிரியான எடுபிடிகள் வந்து கிளம்பி வந்துட்டே இருக்கிறாங்க. நான் தான் இந்த சமூகத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய நபர், சமூகத்தினுடைய பிரதிநிதியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல ஈடுபட்டு நிறைய கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடக்கூடிய வேலைகளை பலர் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஹரி நாடார். இன்னும் சொல்ல போனால் ஹரிநாடார் அவர்கள் வந்து கழுத்து நிறைய கிலோ கணக்கில் செயின் எல்லாம் போட்டிருப்பாரு. இந்த தங்க நகையெல்லாம் விலை ஏறினதுனால அதை கொண்டு அடகு வச்சுட்டாரா வித்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அந்த இது எல்லாம் இல்லாமல் அவர் காட்சி தந்திருக்கிறாரு இந்த வீடியோவில். காட்சி தந்து அவர் வந்து இந்த மாரி செல்வராஜுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாரு. அவர் குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய தேவேந்திர குல சமூகத்தை வந்து உயர்வாக காட்டுறதுக்காக நீங்க இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கீங்க, நீங்க இதை காட்டுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுடைய நாடார் சமூகத்தை வந்து இதுல இழிவுபடுத்திருக்கீங்க. நாடார் சமூகத்துல வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய குடும்பத்துல நடந்ததாக சில பிரச்சனைகளை நீங்க காட்டுறீங்க. ஆனா உங்களுக்கு வரலாறு தெரியல, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட விவாதிச்சுட்டு நீங்க திரைப்படம் எடுத்திருக்கணும். நீங்க இந்த ஜாதி பிரச்சனைகள் இல்லாம நீங்க திரைப்படம் எடுக்கிறது எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நாங்க பாராட்டுவோம். ஆனா இந்த ஜாதி பிரச்சனைகளை மையப்படுத்தி திரைப்படம் எடுக்கிறத வந்து நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை வந்து ஹரிநாடார் வந்து பயன்படுத்தியிருக்கிறார். பொதுவாகவே மாரி செல்வராஜ் அவர்களுடைய திரைப்படங்கள் வெளிவரும்போது குறிப்பாக தென் மாவட்டங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து எழுவது சகஜம். இவர் வந்து இதா எங்களுடைய சமூகத்தை வந்து எவ்வளோ ஒடுக்குனாங்க பாருங்க, எவ்வளவு மிதிச்சாங்க பாருங்க, இதுலேருந்து நாங்கள் கிளந்து வாரோம் இப்படிங்கிற விஷயத்தை தான் பொதுவாக இவர் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்பட்டது. குறிப்பாக அதை யார் வைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் ஒரு சினிமா பார்வையாளனாக சமூக மாற்றத்தை நம்புகிற மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த விஷயங்களை யாருமே பேசுறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மாரி செல்வராஜ் அவர்கள் இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த, இந்தியாவிலே ஆகச்சிறந்த ஒரு திரைக்கலைஞராக, ஒரு இயக்குனராக உருவாகி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவருடைய முதல் படமான பரியேறும் பெருமாள்லேருந்து இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த bision திரைப்படம் வரைக்கும் அவர் வந்து பதித்திருக்கக்கூடிய முத்திரை தனித்துவம் வந்து இந்தியாவில் யாருமே செய்யாதது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் செய்ய முடியும். பல வெற்றி இயக்குநர்கள் இருக்கிறாரு, vettrimaran இருக்கிறாரு, அது மாதிரி நீலம் ப்ரொடக்ஷன் ரஞ்சித் அவர்கள் இருக்கிறாரு, இன்னும் பல முன்னோடி இயக்குநர்கள் வந்து தமிழில் இருக்கிறாங்க. ஆனால் மாரி செல்வராஜ் அவர்களுடைய திரைமொழி வந்து தனித்துவமான அற்புதமான திரைமொழி, அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஒரு சமூகத்தில் கிளர்ந்து வரக்கூடியவன், வாழ்ந்து வந்தவன், அந்த சமூகத்தில் என்னென்ன சிக்கல்கள் நடந்தது, பிரச்சனைகள் நடந்தது அப்படிங்கிறத அவன் பேசுகிறான். அதை திரைமொழியில எப்படி கொண்டு வரணுமோ அப்படின்னு கொண்டு வரணும். இன்னைக்கு வரைக்கும் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல இது பொய், இது பொய்யான தகவல், இது வரலாற்று பிழை, இப்படி சமூகத்துல சிக்கல்கள் இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே மறுக்கலை. பொத்தம் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இப்ப யார் சார் ஜாதி பார்க்குறா, அந்த கதையையே இன்னும் பேசிட்டு இருக்கணுமா, அந்த பிரச்சனையை இன்னும் நம்ம பேசணுமா, வேற திரைப்படம் எடுங்க, வேற மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கும் ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து வார வாரம் பத்திரிகைகள்ல வந்து வந்துட்டு இருக்கு. மாற்று சாதி சார்ந்த பெண்ணை வந்து காதலிச்சாச்சுன்னு சொன்னா, திருமணம் செய்தாச்சுன்னு சொன்னா அதற்காக கொலை செய்யப்படுறது. தொடர்ந்து ஜாதிய ஒடுக்குமுறைகள், மோதல்கள், தெரு பிரச்சனை, இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு போக முடியாது, இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு போக முடியாது, அப்படி போறவங்கள வித்தியாசமாக பார்க்கறது, பேச்சு வழக்கில் ஏதாவது சின்ன தவறுகள் நடந்தாலும் அதை ஒரு ஜாதி கலவரமாக உருவாக்குறது, மாற்றுறது, இப் இப்படிப்பட்டது இன்னைக்கும் இங்க வந்து நடந்துட்டு இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இந்த இப்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த bision திரைப்படம் வந்து இதுவரைக்கும் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல உன்னதமான திரைப்படம் அப்படின்னு சொல்லி தான் பலரும் எதிர்க்கக்கூடிய பலரும் மாரி செல்வராஜா இதுவரைக்கும் யாரெல்லாம் எதிர்த்துட்டு இருந்தாங்களோ அவர்களே பாராட்டக்கூடிய வகையில தான் இந்த திரைப்படத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் எடுத்திருக்கிறார். என்னன்னா, இரண்டு சமூகம், இந்த இரண்டு சமூகங்களுடைய நிதர்சனமான பிரச்சனைகளை வந்து அவர் காட்டுறாரு. யாரையுமே குற்றப்படுத்தக்கூடிய நோக்கத்துல அவர் வந்து பேசல. அந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய கதை வசனங்களும் சரி, அவர் எடுத்திருக்கக்கூடிய காட்சி அமைப்புகளும் சரி, அதைத்தான் வந்து நமக்கு காட்டுது. இன்னும் சொல்ல போனா இதுல கதாநாயகனா இருக்கக்கூடிய துருவ் விக்ரம் ஒரு சமூகத்தை சார்ந்தவர், தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர். அவரு இந்த கபடியில மிகப்பெரிய ஆர்வமாக வீரனாக இருக்கக்கூடியவர். இவரை முன்னிலைப்படுத்துறதே, நீ வீரண்டா அப்படின்னு சொல்லிட்டு முன்னிலைப்படுத்துறதே நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு பிடி வாத்தியார்.
அவர் தான் வந்து துருவ் விக்ரம நீ கபடி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பேசுறதெல்லாம் அவர் தான் பேசுறாரு. அது மட்டுமல்ல, வெங்கடேச பண்ணையார் அந்த திரைப்படத்தில் வந்து லால் அவர்கள் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து துருவை பார்த்துட்டு அந்த பையன் சூப்பராக விளையாடுறான்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய அந்த விளையாட்டு குழுவில் குரூப்பில் வந்து சேர்த்துக்கிறாரு அப்படிங்கிற காட்சிகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்போது ஒரு மாற்று சமூகமாக இருந்தாலும் திறமைக்கு மதிப்பு கொடுத்து அவனை வந்து வளர்த்தணும் அப்படிங்கிற கூடிய எண்ணம் இருக்கிறதாகத்தான் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனா இரு நபர்களுக்குமே அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பசுபதி பாண்டியனுக்கும் வெங்கடேஷ் பண்ணையாருக்கும் தனிப்பட்ட விரோதங்கள் இல்லை. அது காலகாலமாக வந்துட்டு இருக்கக்கூடியது. நீயும் நானும் நினைச்சா வந்து அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாமே இந்த திரைப்படத்துல முழுமையாக வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுவரைக்கும் காலகாலமாக பிரச்சனையில இருந்திருக்கக்கூடிய இந்த சமூகங்களுக்கு இடையில கருத்து பரிமாற்றம் நடக்கணும். இதை எவ்வளவு நாளைக்கு கொண்டு நீங்க அலைய போறீங்க? இப்போ நீ அவனை அடிச்சா அவன் ஒன்னை அடிப்பான், அவனை கொன்னாச்சுன்னு சொன்னா அடுத்தது ஒன்னை பழி வாங்குவான். இப்படித்தான் இது வந்து நீண்டு போயிட்டு இருக்கு. இந்த பகை இப்படித்தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு உரையாடலை சமூகத்துல நிகழ்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்துல மிக மிக அழுத்தமாக மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இது வந்து ஒரு பிரச்சார படம் அல்ல. ரொம்ப கலை நேர்த்தியாக கபடி விளையாட்டை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில இன்னொரு பக்கம் இந்த சமூக சூழல் எப்படி இருக்கு, இந்த சமூக சூழல் வந்து ஒருத்தனை முன்னேற விடாம ஒரு ஜாதியை வந்து ஒடுக்கிறதுக்கான வேலைகளை எந்த மாதிரி செய்து, ஜாதி பிரச்சனைகள் எந்த அளவுக்கு மனித சமூகத்தை வந்து பின்னுக்கு இழுக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சூப்பராகவே வந்து இதுல வந்து பேசியிருக்கிறாரு. பலருமே இந்த திரைப்படத்தை வந்து அருமையாக பாராட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களும் உதிரியாக சில அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். சில அமைப்புகள்ல ஒரு அமைப்பு சத்திரியன் சான்றோர் படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஐந்து பேர் நின்று வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடக்கூடாது, எல்லா தியேட்டர்கள்லையும் இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் இவர் ஹரிநாடார் வந்து இப்படிப்பட்ட எச்சரிக்கையை வந்து விடுக்கிறாரு. அவரு முன்வைக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா நாடார் சமூகத்தை வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. எல்லாருமே இங்க அடிமைகளாகத்தான் இருந்தோம், நீங்களும் சரி நானும் சரி. நம்ம எல்லா சமூகங்களையும் ஒருத்த மேலே இருந்து அடிமைப்படுத்தி வச்சான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் வந்து குமரி மாவட்டத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல பதினெட்டு சமூகங்களுக்கு மேலாடை உடுக்கிறதுக்கு தடை இருந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அதுல மிகவும் பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அன் அன்றைக்கு சாணார் என்று சொல்லப்பட்ட நாடார்கள். இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய சிக்கலாச்சு. இந்த போராட்டத்தை முன்னெடுத்து அதற்கு பிறகு மேலாடை உடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை, அந்த வாய்ப்பை வந்து நம்முடைய பெண்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. அப்போ மேலே இருக்கிறவன் நம்மளை எல்லாம் சேர்த்து தான் ஒடுக்கினான். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு உயர்வு வந்த உடனே நீங்க வந்து வேற ஆட்களை ஒடுக்கிறது, இல்லைன்னா அந்த இடம் வந்து தகர்ந்து போகுது. இப்படிப்பட்ட ஒரு சமப்படுத்துதல் இந்த சமூகத்துல நடக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் நீங்க வந்து இதை செய்றீங்க. இதற்கு பின்னால இப்படிப்பட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல உணர்ந்து கொள்ள முடியக்கூடிய விஷயமாக இருக்கு. என்னன்னா, இதையே தொழிலாக வச்சு இந்த ஜாதி பிரச்சனைகளுக்கு இடையில இருந்து பேரம் பேசி கட்ட பஞ்சாயத்து நடத்தி, இல்லைன்னா இந்த சமூகத்துக்கு நான் தான் தலைவன் அப்படின்னு சொல்லி சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நம்ப வச்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த தந்திரமான வேலைகள் எல்லாம் இருக்குல்ல, இந்த தந்திரமான வேலைகள் எல்லாம் இப்படிப்பட்ட திரைப்படங்கள் வந்து இதன் மூலமாக ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்து இந்த சமூக மாற்றம் நிகழ்ந்தால் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு வேலை இல்லாம போகும். அதனுடைய பின்னணியில தான் நீங்க எல்லாம் இதை வந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணணும், அதுல என்னென்ன சிக்கல் இருக்கு, என்னென்ன பேசி இருக்கு, நீங்க முதல்ல இந்த திரைப்படம் பார்த்தீங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தேகம். நான் உங்களுடைய இந்த வீடியோ பார்த்தா நமக்கு அப்படிதான் தோணுது. யாரோ சொல்லி இல்லைன்னா உங்களுடைய மனசுலேயே வந்து ஒரு இதை உருவாக்கிக்கிட்டு நீங்க மாரி செல்வராஜுக்கு எதிராக, மாரி செல்வராஜனுடைய திரைப்படங்களுக்கு எதிராக வந்து பேசுறீங்க. ஒரு எச்சரிக்கையை மாரி செல்வராஜுக்கு நீங்க விடுக்கிறீங்க. ஆனா நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கணும், நீங்க தனிமைப்பட்டு இப்ப நிக்கிறீங்க. இப்படிப்பட்ட படைப்புகள் சமூகத்துல தமிழ் பரப்புல வரும்போது அது மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது உறுதி. அந்த பதட்டம் தான் உங்களுக்கு இப்ப தெரியுது. உங்கள்கிட்ட இருந்து அதுதான் வார்த்தைகளாக வந்து வெளிப்படுது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, என்ன மாதிரியான நபர்கள் புரிந்து கொண்டது. அப்போ மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து தன்னுடைய விஷயத்துல தான் எதை சொல்ல போறோம், தான் எதை முன்வைக்க போது, என்னுடைய படைப்புகள் எதற்கான படைப்பு, சமூக மாற்றத்திற்கான ஒரு விஷயத்தை வந்து என்னுடைய படைப்புகள் வந்து முன்னெடுத்து செல்லும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல தான் அவருடைய படைப்புகள் இருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் bision திரைப்படம் இருக்கு. அந்த திரைப்படம் உண்மையிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் உறுதி. இப்படிப்பட்ட நபர்கள், ஹரிநாடார் மாதிரியான நபர்கள் வந்து பேசுறது சருகு மாதிரி, அதை வந்து பொருட்படுத்தாம முன்னோக்கி மாரி செல்வராஜ் மாதிரியான இயக்குனர்கள் செல்லணும். அதற்கு இங்க இருக்கக்கூடிய பல சமூகங்களிலும் தமிழ் சமூகம் இதுக்கு உறுதுணையாக நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் நோக்கமாகவும் இருக்கு. இன்னைக்கு அது சாத்தியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படம் பார்த்துட்டு பலரும் வந்து மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டுறதுலேருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய பயணத்தை, தன்னுடைய திரைத்தொழிலை, சமூக மாற்றத்திற்கான இந்த வேலையை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோளாகவும் நம்முடைய உறுதுணையாகவும் இதில் இருக்கு. தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.